புதுச்சேரி ஊசுட்டேரி அருகே சுற்றுலா பயணிகளுக்காக பொழுதுபோக்கு அம்சங்களுடன் ஏற்படுத்தப்பட்டுள்ள கருடா உயிரியல் பூங்கா பார்வையாளர்களின் கோடைகால பொழுதுபோக்கு மையமாக மாறியுள்ளது.
புதுச்சேரியின் அழகை ரசிப்பதற்காக வார இறுதி நாட்கள் மட்டும் இன்றி தொடர் விடுமுறை காலங்களில் வெளிநாடுகள், வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். அவர்களின் பிரதான பொழுதுபோக்கு இடமாக இருப்பது கடற்கரைகள், அரவிந்தர் ஆசிரமம், ஆரோவில் உள்ளிட்ட இடங்கள் ஆகும். இவற்றுள் சிறுவர்கள் விரும்பும் பொழுதுபோக்கும் தலமாக மாறியிருக்கிறது ஊசுட்டேரியில் உள்ள கருடா உயிரியல் பூங்கா. 1.5 ஏக்கர் பரப்பளவில் பரந்து கிடக்கும் பூங்காவில் அரிய வகை பறவைகள், பல வகையிலான வளர்ப்பு நாய்கள், மீன் வகைகள், நெருப்பு கோழி, முயல் போன்றவை பார்வையாளர்களின் கண்களுக்கும் மனதிற்கும் விருந்து படைத்து வருகின்றன.
இங்க வந்து பேர்ட்ஸ் வந்து நம்ம வந்து கையிலலாம் பிடிக்கிறதுலாம் வந்து ரொம்ப வந்து டிவிலாம் பார்த்துருக்கோம். ஸோ வந்து இது ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். என்ன ஒன்று, நம்மளோட பட்டன்ஸ் அதெல்லாம் வந்து அழகாக கடிக்கிறது அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம கை போட்டு கடிக்கிறது அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ பசங்களுமே அது வந்து ரொம்ப பயப்படல, அழகாக வந்து அந்த ஹெட்ல வந்து உட்காருது, அதுவுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்னேக்கும் அதை மாதிரி தான். ஸோ கழுத்தில் போடுறப்பெல்லாம் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப பயமாக எதுவுமே இல்லை. பசங்களுமே அதை என்ஜாய் பண்ணாங்க. மற்ற இடத்துல பசங்க ரொம்ப பயப்படுவாங்களே, இது ரொம்ப சேஃபாக இருந்தது. டாக்ஸுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த மாதிரிலாம் அவங்க கிட்டலாம் பார்த்ததே இல்லை டாக்ஸு.
ராபிட்டு, ஸ்குரில்ஸு எல்லாம் இருந்துச்சு. டக்கு கூட இங்கே பக்கத்துலேயே நல்லா இருந்துச்சு பெருசா. அப்புறம் நெருப்பு கோழி அதெல்லாம் ரொம்ப பெருசா இருக்கு. ஃபிஷ் எல்லாம் ஃபீட் பண்ணோம். அந்த இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதுவும் இந்த மாதிரி கிச்சு கிச்சுலாம் பண்ணுச்சு கையில கால்லாம்.
கருடா பூங்காவில் பறவைகள், மீன்களுக்கு உணவு அளிப்பதுடன் அவற்றை தொட்டு பார்ப்பது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாக கூறுகின்றனர் சிறுவர்கள். குறிப்பாக மலைப்பாம்பு குட்டிகளை அச்சமின்றி தொடுவது புதுவித அனுபவத்தை கொடுப்பதாக சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றனர்.
பாம்புலாம் வந்து அதை வந்து ஃபீல் பண்ண விட்டாங்க. அது வந்து அது சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு நாங்கள் வாட்டர் ஸ்லைட் போனோம். அந்த இதில் வந்து நிறையா வெரைட்டியான வாட்டர் ஸ்லைட்ஸ்லாம் இருந்தது. இந்த புறாக்கள், அப்புறம் ஆஸ்ட்ரிச், அதுக்கப்புறம் டர்க்கி, இதெல்லாம் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸாலாம் இருந்தது.
6 வெரைட்டி பாம்பு இருக்கு. அது எல்லாரும் மேலேயும் போட்டுட்டு நம்ம ஃபோட்டோலாம் எடுத்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஃபீலே ஒரு தனியாக இருக்கும். இக்வானா இருக்கு. நம்ம கிட்ட ஒரு 50 பீசஸ் ஆஃப் பேர்ட்ஸ் மட்டுமே வச்சிருக்கோம். ஒரு 1000 பேர்ட்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. ஃபிஷஸ் அக்வாரியம் வந்து ஒரு 50 டேங்க் 60 டேங்க் இருக்கு.
புதுச்சேரியில் பார்த்து ரசிப்பதற்கு பல்வேறு இடங்கள் இருந்தாலும் கோடை காலத்தில் பொழுதை கழிக்க ஏற்ற இடமாக கருடா பூங்கா இருப்பதாக சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றனர். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் புதுச்சேரி செய்தியாளர் மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.